கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J G Shiloh channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் அதிகாரம் ஏழு வசனம் பதினேழு. தேவன் தாமே இவர்களுடைய கண்ணீர் யாவையும் துடைப்பார். மிகுந்த வேதனையோடு கண்ணீரின் பாதையில் கடந்து செல்றீங்களா? கவலைப்படாதீங்க. ஒருவருக்கும் தெரியாம ராசாமங்களில் நீங்கள் விடும் கண்ணீரை அவர் அறிந்திருக்கிறார். ஆகவே கலங்காதீங்க. அவர் உங்கள் கண்ணீரை துடைத்து உங்களுக்கு பதில் கொடுப்பார். உங்க அழுகையின் கூக்குரலை ஆனந்த சத்தமாக மாற்றி உங்களை கெம்பீரிக்க பண்ணுவார். கடல் கடந்து சென்றாலும், தீ நடுவே நடந்தாலும், புயல் சூழ்ந்து எழுந்திடும் காரிருளை நீ கடந்திட நேர்ந்தாலும், உன்னோடு நான் இருப்பேன், உன்னோடு நான் இருப்பேன். அஞ்சாதே, கலங்காதே, அஞ்சாதே, கலங்காதே. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.